Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இன்றைக்கான ஆலோசனை நேரத்திலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நேற்றைய தினத்துல கூட நல்ல அருமையான ஒரு வார்த்தையை கேட்டோம். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்து செவி கொடுத்து கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இந்த நாளிலே கிறிஸ்தவர்கள் சாபமிடுவது சரியா என்பதை குறித்து தான் இன்னைக்கு ஒரு ஆலோசனையை நம்ம சகோதரி மூலமா நாம கேட்க இருக்க போறோம். Praise Lord sister.
Praise Lord sister.
சொல்லுங்க. ரொம்ப அருமையான ஒரு டாபிக். இது எல்லாருக்கும் ரொம்ப பிரயோஜனப்படும். இந்த நாளிலே தேவன் சொல்லுகிற வார்த்தையை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது கேள்வியோடு கூட இந்த ஆலோசனை நேரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறேன். கிறிஸ்தவர்கள் சாபம் விடலாமா, சபிக்கலாமா அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் இது சரி தப்பு சொல்லுவாங்க தெரியல.
ம். ம்.
ஏன்னு சொன்னா பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கும் பொழுது அநேகர் அதை செய்யறாங்க இல்லைங்களா?
ஆமா.
பழைய ஏற்பாட்டுல ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே அங்க தேவ மனிதர்கள் அங்க சபிக்கிறாங்க. அவங்க சபித்ததின்படி அவங்களுக்கு நடக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா.
உதாரண நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னா எரிகோ கோட்டை, எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்க துதியினால இல்லையா, ஆண்டவர் சொன்ன கட்டளையின்படி சுற்றி வராங்க.
ம். ம்.
7 நாள் சுற்றி வராங்க. அவர்கள் ஆர்ப்பரிக்கும் பொழுது அந்த எரிகோ மதில்கள் இடிந்து விழுது. அப்போ அங்க யோசுவா சொல்றாரு, இந்த பட்டணத்தை திரும்ப எழும்பி கட்டுகிறவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா இந்த பட்டணத்தை, அதாவது இந்த பட்டணத்தை யோசுவா 6:26 இந்த பட்டணத்தை கட்டும்படி எழும்புகிற மனுஷன் சபிக்கப்பட்டிருக்க கடவன் சொல்றாரு.
ம்.
இத அஸ்திபாரத்தை போடுற போது மூத்த குமாரனையும் வாசல்களை வைக்கும் பொழுது இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவர்கள்.
ம்.
பெரிய சாபத்தை சொல்லிடுறாரு. இது எப்ப நிறைவேறுதுன்னா 500 வருஷம் கழிச்சு ஒரு ராஜா அத திரும்ப அதை கட்டலாம்னு சொல்லும் பொழுது அங்க அந்த சாபம் வந்து பலிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமா. ம்.
இது போல ஏகப்பட்ட சம்பவங்களை நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இல்லைங்களா? வேதத்துல நம்ம பழைய ஏற்பாட்டுல அங்க ஒரு தேவ மனிதர்கள் அங்கே சபிக்கும் பொழுது அது அப்படியே வந்து பலிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஆனா புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் இதை செய்யலாமா?
ம்.
இன்னைக்கு அது தெரியுது, சபிக்க கூடாது, ஆண்டவர் அன்பு செலுத்ததான் சொல்லியிருக்கிறாரு, ஆசீர்வதிக்க தான் சொல்லியிருக்கிறாருன்னு தெரியுது. ஆனாலும் அவர்களுக்கு இருக்கிற ஒரு ஆதங்கம்,
ம்.
எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா சபிக்க மாட்டாங்க, நல்லா இரு அப்படின்னு சொல்லி அது சரியானபடி அந்த அந்த நல்லா இருன்ற வார்த்தை கூட சரியானபடி உபயோகிக்க மாட்டாங்க. அப்படித்தானே சிஸ்டர்?
கண்டிப்பா. ஆமா, ஆமா. ஏதாகுதுன்னா கர்த்தர் உங்களை பார்த்துக் கொள்வாரு. கர்த்தர் பார்த்துக்குவாரு அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, தொனி.
ஆமா இல்லைங்களா?
இருக்கிற தொனியின் மாற்றத்தை பார்க்கலாம். ம்.
ஆமா, அவங்க சொல்ற அந்த டோன்லயே இவங்க என்ன விரும்புறாங்க, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுன்னு சொன்னது போல, சரி சரி இப்படி செஞ்சுட்டியா, நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்க உள்ளத்துக்குள்ள என்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அது வெளிப்படும் அவங்களுடைய இதுல. அது போல கேயாசிய இவரு யாரு, நம்ம எலிசா நினைக்கிறேன்.
எலியா.
எலிசா சபிக்கிறார், உன்னையும் உன் சந்ததியும் இந்த குஷ்டரோகம் பிடிக்க கடவுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதே போல அங்க சம்பவிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஆனா புதிய ஏற்பாடுல வரும் பொழுது இன்னைக்கு அந்த நம்ம அந்த ஆலோசனை நேரத்துடைய தலைப்பே மெயினான வசனமே இதுதான்.
ம். ம்.
இப்பொழுதுதான் வாசிச்சு நம்ம தொடங்க போறோம். வாசிக்கலாம். 1 பேதுரு 3:8-9 வாசிங்க சிஸ்டர்.
ம். ம்.
1 பேதுரு.
மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
எவ்வளவு தெளிவா வேதம் சொல்லுது பாருங்களேன். நமக்கு ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னா நாம் பிறரை ஆசீர்வதிக்க வேண்டும் இல்லைங்களா?
ம். ஆமென்.
ஏன்னா நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும் படிக்கு, நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் சுதந்தரிக்கணும் அப்படின்னு சொன்னா அதை அறிந்து நீ ஆசீர்வதி.
ம். ம். ஆமென்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட சொல்றாரு இல்லைங்களா, ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டுல சமாதானம் உண்டாக கடவுது. அப்படி சமாதான பாத்திரம் அங்க இருந்தா அந்த சமாதானம், நீங்க கூறின சமாதானம் அங்க இருக்கும். அப்படி இல்லையா, அங்க சமாதானத்துக்கான பாத்திரம் இல்லைன்னு சொன்னா அந்த சமாதானம் உங்களுக்கே திரும்பி வரும். அது போலதான் காட் பிளஸ் you, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, நேசிக்கிறவங்க வெறுக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நம்ம கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அது பாத்திரவானா இருந்தா அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா அது திரும்ப நமக்கு தான் வருதுன்னு சொன்னா இந்த சத்தியத்தை அறியாததுனாலதான் அந்த சாபத்தை சொல்ல முயற்சி அது சொல்ல முடியல அப்படின்னா கூட அந்த நீங்க சொன்னது போல அந்த டோன் வெளிப்படுது இல்லைங்களா?
<laughs>
ஆனாலும் நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம், காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. இன்னைக்கு அநேகர் பயப்படுறாங்க, ஒருவேளை சாபமா இருக்குமோ, எங்களை பத்தி இப்படி சொல்றாங்க, ஏன் உங்க அப்பாக்கு அப்படி இருந்தது, அம்மாக்கு அப்படி இருந்தது, உங்க பிள்ளைக்கு இப்படி இருக்கிறது, ஏதாவது ஒரு தலைமுறை சாபமா இருக்கும் அப்படின்னு சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல சிஸ்டர்.
ம். ம். ம்.
ஒருவேளை அப்படி இருக்குமோ வந்து கேக்குறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்படி ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இல்லைங்களா? சொல்லுங்க.
ஆ. ஆமா, கரெக்ட் தான். இன்னொரு இடத்துல கூட நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, நம்ம எலிசா அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று அந்த இது வல்லமையை பெற்றுக் கொண்டு வரார் இல்லைங்களா? அப்போ சிறு பிள்ளைங்கெல்லாம் அவரை வந்து கேலி செய்யும் பொழுது அவரு அந்த பிள்ளைங்களை சபிக்கிறாரு.
ஆமா
மொட்டை தலையா மொட்டை தலையா ஏறி வா என்று அப்ப சபிக்கிறாரு.
ஆமா.
சாபம் உடனே நிறைவேறிடுது. நீங்க சொன்னது போல இந்த கேயாசிய கூட எலிசா சபிக்கிறாரு. உன்னுடைய பிள்ளைகளுக்கும் இந்த குஷ்டரோகம் உண்டாகும்னு சொல்லி. இப்படிப்பட்ட சாபம் வந்து ஒவ்வொரு தலைமுறை தலைமுறை அது நம்மள தொடருமா சிஸ்டர்? நீங்க சொன்னது போல. ம்.
பழைய ஏற்பாடு அதுதான் இன்னைக்கு பேசுறோம் நம்ம. ஏன்னு சொன்னா அன்றைக்கு அப்படி இருந்தது. ஒரு இடத்துல தாவீது கூட சொல்றாரு, இது நிமித்தம் உன் வீட்டுல இது சப்பானிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சாபத்தை அவர் சொல்றத நம்ம பார்க்க முடிகிறது.
ம்.
அது நடக்கிறதாவ ஏன்னு சொன்னா சில வேளைகள்ல, அதாவது பழைய ஏற்பாடுல பேசுறேன், சில வேளைகள்ல தேவ ஊழியர்கள் என்ன சொல்றாங்களோ அதை ஆண்டவர் செய்யறாரு.
ம். ஆமே.
இப்போ நீங்க சொன்ன சம்பவத்துல பிள்ளைகள் சொல்லிதான் பாக்குறாங்க, குறைந்தது 40 பிள்ளைங்க அங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா எலிசா சொல்லிடுறாரு, உடனே 2 கரடியோ ஏதோ வந்து அந்த பிள்ளைங்களை பீறி போட்டுச்சு இல்லைங்களா?
ம். ம். ம்.
40 பிள்ளைகளை சாகடிக்கிறது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. இருந்தாலும் அந்த வார்த்தை ஒரு பயம் உண்டாகணும். கர்த்தருடைய தீர்க்கதரிசின்னு சொன்னா அங்க ஒரு பயம் இருக்கணும்.
ம்.
சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் தேவனுடைய மனுஷன் சொன்னா ஒரு பயம் இருக்கணும்ன்றத அந்த வார்த்தையை கர்த்தரும் அதை அங்கீகாரம் பண்ற.
ஆமே.
ஆனா அப்படியே நம்ம புதிய ஏற்பாடுல வரும் பொழுது முற்றிலும் அப்படியே மாறுபடுது.
ஆமே.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அதுதான் நம்ம வாசிக்க கேட்ட அந்த வசனம், தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல்.
ம், ம்.
அதற்கு பதிலாக யாராவது உங்களை சபிக்கிறாங்களா, விசேஷமா கிறிஸ்துவின் நிமித்தம், ஊழியத்தின் நிமித்தம் இல்லையா, விசுவாசத்தின் நிமித்தம் நம்ம யாராவது தூஷிக்கிறாங்களா, பழிக்கிறாங்களா, உடனே நம்ம எதுவும் அந்த உதாசனத்துக்கு திரும்ப நம்ம அதை செய்யாம, தீமைக்கு தீமை சரி கட்டாம அதற்கு பதிலா நம்ம என்ன செய்யணும்ன்றத இந்த வேதம் ரொம்ப தெளிவா நமக்கு விளக்குகிறத பார்க்கிறோம்.
ம், ம். ம். ம்.
நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள். நம்முடைய அழைப்பே ஆசீர்வதிக்கிறது தான்.
ஆமென், ஆமென். அப்ப அந்த நாட்கள்ல
பாருங்களேன், அதுதானே? சொல்லுங்க.
அப்ப அந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட சம்பவம் இருந்தது. ஆனா இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இதெல்லாம் முற்றிலுமா மாற்றிட்டாரு. அப்படிதானங்க? ஒருவருக்கு ஒருவர்
கரெக்ட் சிஸ்டர், உண்மைதான்.
ம்.
நீங்க பாருங்களேன், அன்றைக்கு தவறு செஞ்ச போது உடனுக்குடன் தண்டனை கிடைச்சது இல்லைங்களா?
ம். ஆமா. ம்.
பிதாவாகிய தேவன் உடனே உடனே அங்க அவங்க செஞ்ச காரியத்துக்கு உடனே உடனே அங்க தண்டனை அனுபவிக்கிறத நம்ம பழைய ஏற்பாடு முழுவதும் பார்க்கலாமே.
ஆமா.
மலையில ஏறி வராதன்னா ஏறி வந்தா தண்டனை.
சொல்றேன். <laughs>
நான் சொல்ற வரைக்கும் அந்த மலை மேல போகாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்க மாட்டாருன்னா அவங்க ஏறி போனா அங்க ஒரு யுத்தத்துல தோல்வி.
ஆமா.
உடனே உடனே அங்க கொல்லிவாய் சர்ப்பங்கள்லாம் ஆண்டவர் தான் அனுப்புறார்.
ம், ம்.
அப்போ அவரு மிகுந்த கோபம் கொண்டவரா இருக்க, அதே நேரத்துல அன்புள்ளவராக இருந்தார்.
ஆமா.
ஒரு தகப்பன் சுமந்து கொண்டு வருவது போல உங்களை சுமந்து கொண்டு வந்தேன்னு சொல்றாரு. ஆனா தண்டனை தாமதிக்கதே இல்லை, உடனே உடனே.
ஆமா, ஆமா. ம்.
உண்மையாலுமே இது கிருபையின் காலம்னா உண்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா பாருங்களேன், ஒரு சிகரெட் பிடிக்கிறவன் இப்படி பிடிக்க ஆரம்பிக்கும் போது வாயில வைக்கும் போது வாய் புண்ணாயிடுச்சுன்னா, சுற்றுச்சுன்னா, ஏதாவது வந்துருச்சுன்னா மறுபடியும் திரும்ப அந்த சிகரெட்டை பிடிப்பானா? பிடிக்க மாட்டான்.
ம்.
குடிக்கிறவன் ஒரு சிப்பு குடிக்கும் போதே அவனுக்கு ஏதாவது ஒரு வியாதி, ஒரு ஏதோ ஒண்ணு சம்பவிச்சதுன்னா திரும்ப அதை செய்வானா? செய்ய மாட்டான்.
ம்.
அப்ப வார்த்தையை கொண்டு ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார், பேசிக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
எனக்கு அந்த அன்பை அட்வான்டேஜா எடுத்துட்டு பாவம் செய்யற ஜனங்கள் உண்டு
ம், ம். கண்டிப்பா.
இல்லைங்களா?
ம்.
அப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டுல உடனே உடனே தண்டனை கிடைத்தது. ஆனா இங்க ஆண்டவர் ஒரு சில கூட்டத்தை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர் ஆசீர்வதிக்கும்படியா சொல்றார். அவருடைய குணத்தை, அவருடைய குணாதிசயத்தை, அவருடைய சாயலை, ரூபத்தை வெளிப்படுத்துற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் தேடிட்டு இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
இப்படி சொல்லும் பொழுது சில ஆட்கள் கேட்பாங்க, ஆண்டவர் வந்து ஏசப்பா சபிக்கலையா இல்லைங்களா சிஸ்டர்?
ம்.
கேட்பாங்களா இல்லையா?
அத்தி ஆமா.
<laughs> ஆமா.
சபிக்கல, அந்த அத்தி மரத்தை சபித்தாரே
ம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சபித்தாரு? மனிதர்களை அவர் சபிக்கல, அத்தி மரத்தை ஏன் சபிச்சாருன்னு சொன்னா, அங்கே அது கனி கொடுக்காததுனால ஒரு எச்சரிப்பை, மனிதர்களுக்கு அது ஒரு எச்சரிப்பா இருக்கணும்னு சொல்லி அந்த அத்தி மரத்தை அவர் சபிக்கிறத நம்ம பார்க்கணும். வேரோட பட்டு போறது. அது மாத்திரம் இல்ல, அது விசுவாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கு. இந்த வசனத்தின்படி நம்ம என்ன செய்யணுமா, தீமையினாலே வெல்லாமல் நன்மையினாலே நாம் வெல்ல வேண்டும்.
ஆமா. ஆமா.
ஆசிர்வதிக்க வேண்டியதே அன்றி மற்றபடி சபிக்கிறது நம்முடைய வேலை கிடையாது. அதனால யாரா இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு மனப்பூர்வமா சொல்லும் பொழுது நிச்சயம் நாம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்போம். இன்னைக்கு ஏன் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறது இல்லைன்னு சொன்னா, உதட்டளவுல சொன்னாலும் உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை வராது. ஆனா கர்த்தர் இருதயத்தை தான் பாக்குறாரு இல்லையா?
ஆமா. ம்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழு மனதோடு நம்முடைய சத்ருவை கூட, நம்மை வெறுக்கிறவர்களை கூட நம்ம ஆசீர்வதிக்கும் பொழுது நிச்சயம் அந்த ஆசீர்வாதம் நமக்கும் உண்டுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
ஆமென், ஆமென். கண்டிப்பா, கண்டிப்பா, நிச்சயம். கர்த்தர் கூட இயேசு கிறிஸ்து கூட சொல்லியிருக்கிறாரு, சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. நீங்க சொன்ன வசனத்துக்கு மேல நாம பார்த்தோம்னா, சகோதர சிநேகம், மன உருக்கம், இணக்கம், இவைகளை இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல நாம நிச்சயம் வெளிப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா அருமையான வசனம். நம்ம ஆசீர்வதிக்கும் பொழுதுதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எதை விதைக்கிறோமோ அதை தான் என்ன பண்ணுவோம், அறுவடை செய்வோம். அப்படிதானுங்களே? கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் இப்படிப்பட்ட வார்த்தை, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அவர்களுடைய நாவிலிருந்து சாபமான வார்த்தைகள் வரக்கூடாது. ஆனா வேதம் தெளிவா எச்சரிக்குதுல்ல சிஸ்டர், கெட்ட வார்த்தை ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், சபித்தல் ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லி வேதம் தெளிவா நமக்கு எச்சரிக்கிறது.
ஆமா.
இயேசு கிறிஸ்துவே எவ்வளவு பாடுபடுத்தினாங்க, கேலி பண்ணாங்க, என்னென்னவோ செய்தாங்க.
ஆமா,
ஆனா கர்த்தர் ஒரு நாள் என்ன பண்ணல, இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயை திறந்து ஒருவரையும் சபிக்கல. அடிக்கப்படும்படி கொண்டு போகிற ஆட்டை போல இருந்தார். அப்படித்தானே சிஸ்டர் சொல்லப்பட்டிருக்கு?
கரெக்ட், உண்மைதான்.
ம்.
வேதம் நமக்கு என்ன நல்ல ஒரு உதாரணம் சொன்னீங்க சார். உண்மையாகவே
ம்.
அந்த பாடுகள் பட்டும் கூட அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை சாபமான வார்த்தை வரவே இல்லை.
ஆமென்.
எல்லாரையும் அவர் ஆசீர்வதித்தார், இன்றைக்கும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கார்.
கண்டிப்பா.
அவரு அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்க, தம்முடைய பிள்ளைகளிடத்துல எதிர்பார்ப்பு அந்த குணம்தான்.
ஸ்தோத்திரம். கண்டிப்பா.
சிலுவையிலே நான் எல்லாரையும் ஆசீர்வதித்தேனே, நீங்க உங்களை யாரும் அந்த மாதிரி யாரும் கஷ்டப்படுத்தல, நீங்க உங்களுக்கு வர எல்லாத்தையும் சகித்து கொண்டு, அதாவது என் நாமத்தின் நிமித்தம் யாராவது தீமையான மொழிகளை சொல்லி என்ன செஞ்சாலும் நீங்க அவங்களை ஆசீர்வதிங்க. அது மட்டும் இல்ல, யாக்கோபுல பாருங்க 3ஆம் அதிகாரம் 9-10 பார்க்கிறோம்.
ஆமென்.
பிதாவாகிய தேவனை நாவினாலே துதிக்கிறோம், அதே போல தேவனுடைய சாயலா உண்டாக்கப்பட்ட மனுஷனை அந்த நாவினாலே சபிக்கிறோம். அப்ப துதிக்கிறதும் சபிக்கிறதும் ஒரே வாயிலிருந்து புறப்படுது.
ஆமா.
இப்படி இருக்கக்கூடாது, ஏதாவது ஒண்ணுதான் இல்லையா?
ம். ஆ.
அது ஒண்ணு, கர்த்தரை துதிக்கிறதாவும் ஆசீர்வதிக்கிறதாவும் நன்மையான காரியங்களை செய்யறதா இருந்துட்டா கர்த்தர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் இல்லையா?
கண்டிப்பா.
சோ ஆண்டவர் ஒரு நாள் யாரையும் சபிக்க அவர் விரும்புறதில்லை.
கண்டிப்பா.
நாமும் அது போல நமக்கு தீமை செய்தவர்களை கூட நாம் ஆசீர்வதிக்க இது ஒரு நாள் வருது கூட பழக்கமாக்கி கொள்ளணும். அந்த ஆத்மாக்கு சொல்லி கொடுக்கணும். அது நேரம் நாம் அமைதியா இருந்தா கூட நம்முடைய மனது இப்படி சொல்லியிருக்கலாம், அப்படி கேட்டிருக்கலாம், இந்த வார்த்தையை சொல்லி சபிச்சிருக்கலாம் சொல்லும் பொழுது அதை அடக்க தெரிந்தவர்களா.
நிச்சயம்.
வேதத்துல நல்ல ஒரு வசனம் இருக்கு இல்லைங்களா, தன் மனதை அடக்குகிறவன் தான் உத்தமன்.
ஆமென், ஆமென்.
இப்படி கேட்கலாம் அப்படி கேட்கலாம்னு சொல்லும்போது இல்ல அது இல்ல, வேதம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தது, ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லி இருக்கிறார், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கார்.
ஆமென்.
நான் ஆசீர்வதிக்கும்படியா அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் என் ஆண்டவருடைய சுபாவத்தை நான் வெளிப்படுத்தணும்னு சொல்லி இதை பிராக்டிஸ்குள்ள எடுத்துன்னு வந்தோம்னு சொன்னா அது பழக்கம் வந்துடும்.
ம்.
இது கஷ்டமே கிடையாது. நான் கஷ்டமா இருக்கிறத எதையுமே கர்த்தர் நமக்கு சொல்லி தரவே செய்யின்னு சொல்லி சொல்ல மாட்டார்.
கண்டிப்பா. நிச்சயம்.
நம்ம பழக்கத்துக்குள்ள கொண்டு வந்துட்டுன்னு சொன்னா உண்மையாலுமே நீங்க சொன்ன அந்த வசனம் போல சத்ருயும் நிச்சயம் சிநேகிக்க முடியும்,
ஆமென், ஆமென். கண்டிப்பா.
ஆசீர்வதிக்க முடியும்.
ஸ்தோத்திரம். நிச்சயம், நிச்சயம். நீங்க சொன்னதுல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது முதலாவது வந்து சபிக்க கூடாது. நாம் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு என்னதான் நமக்கு எதிராக செயல்படுகிற மனிதர்களை ஒரு நாளும் சபிக்க கூடாது. மாறாக அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதம் பெருகும். அப்படிதானே சிஸ்டர்?
ஆமென், ஆமென். உண்மை.
ரெண்டாவது நாம ஒரு காரியம் நினைவில் கொள்ள வேண்டும். சிஸ்டர் சொன்னது மாதிரி யாக்கோபு 3:9 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஒருவரை சபிக்கும் பொழுது தேவனுடைய சாயலை தரித்திருக்கிறவர்களை சபிக்கிறோம். அப்ப தேவனே சபிக்கிற மாதிரி தான். அதனால நாம அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து குடும்பத்துல மனைவி ஒரு காரியத்தை, கணவன் ஒரு காரியத்தை, பிள்ளைகள் ஒரு காரியத்தை பிடிக்காம செய்யும் பொழுது, பிடிக்காததை செய்யும் பொழுது சாபம் சரளமா வந்துருது, சபிச்சிடுறாங்க.
ஆமா, உண்மை, கரெக்ட், உண்மை. ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றீங்க. சொல்லு.
சொல்லுங்க. அப்படி அந்த மாதிரி அப்போ நம்ம ஒருத்தர் குடும்பத்துல ஒருத்தர் ஒருவரை சபிச்சாலும் அந்த குடும்பமே அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போகிறதா இருக்கிறது. அப்படிதானே சிஸ்டர்? அது கரெக்டா?
உண்மைதான் சிஸ்டர். சரியான பாயிண்ட் ஒண்ணு எடுத்து கொடுத்தீங்க. நான் பேசணும்னு நினைச்சேன், நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆமென்.
உண்மையாகவே சில பெற்றோர் என்ன செய்யறாங்க, தன் பிள்ளைகள் ஆத்திரத்துல திட்டும் பொழுது நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அந்த குழந்தை நாளடைவுல படிப்பு சரியா வராத போது அவங்க சொன்னதை மறந்துடுறாங்க.
ம்.
ஆனா நீங்க ஏன்னா நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்து நோவா,
ம். ஆ.
சேம் யாப்பேத், அதுல ஒரு பிள்ளை அவர் சபிக்கிறார்.
கரெக்ட். ம்.
அந்த கானான் கடைசி வரைக்கும் சபிக்கப்பட்ட ஒரு சந்ததியா தானே இருக்கு பாருங்களேன்.
ம். ஆமா. ஆமா.
எவ்வளவு பெரிய ஜலப்பிரளயத்திலிருந்து அந்த முழு 8 பேர் காப்பாற்றப்படுகிறார்கள். ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அங்க ஒரு பிள்ளைய அவர் சபிக்கிறாரு.
ம்.
அந்த சாபம் அது தொடர்ந்து வருகிறதா இருக்கு.
ம்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை சபிக்கவே கூடாது, மறந்தும் கூட இதை செய்யவே கூடாது.
ம்.
நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ இல்ல, நம்ம மற்றவர்களுக்கே சொல்லும்போது முதலாவது இதை நம்ம குடும்பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸ்தோத்திரம். ம். கண்டிப்பா. ம். அப்ப நம்மையும் நம்
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குதுன்றத ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை கவனமா பயன்படுத்தும் பொழுது நம்ம சிந்தனையில எப்பொழுதுமே இருக்கணும், ஆசீர்வதிக்கணும் ஆசீர்வதிக்கணும், நானும் ஆசீர்வதிக்கணும், மற்ற ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுறோம்.
கண்டிப்பா.
என்னை வெறுக்கிறவர்களா இருந்தா கூட அவங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்படின்ற அந்த நல்ல எண்ணம் இருந்தாலே கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பாரு, அவர்களும் மனம் திரும்பும்படி செய்வார்.
ம். ஆமா.
இதுல கடைசியா சொல்லி முடிக்கிறது என்னன்னா, கிறிஸ்தவர்கள் சபிக்க கூடாது. நாம் பழைய ஏற்பாட்டு ஆட்கள் கிடையாது, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் நமக்காய் ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த குணாதிசயத்தான் நாம் வெளிப்படுத்தணுமே தவிர மற்றபடி வேற காரியங்களை நம்ம வெளிப்படுத்த கூடாது.
ஆமா.
சோ கிறிஸ்தவர்கள் சபிக்க கூடாது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கண்டிப்பா. இன்னொரு காரியம் சிஸ்டர், நாம எப்படி ஆசீர்வாதம் சொல்லும் பொழுது ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரோ, பேதுரு புத்தகத்துல வாசித்தோம் இல்லைங்களா? அது போல ஒருவேளை மற்றவர்களை நாம் சபிக்கும் பொழுது நாமும் சபிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடும் என்பதிலும் ஒரு அர்த்தம் வருது. அப்படித்தானுங்களா சிஸ்டர்? நீ ஆசீர்வதிக்கும் பொழுது நீ ஆசீர்வாதமான பாத்திரமா மாறுவாயின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா,
அப்போ நம்ம சபிக்கும் பொழுது கிறிஸ்துவின் சாயலை தரித்திருக்கிறதான நாம கிறிஸ்துவ மட்டும்தான் வெளிப்படுத்தணும் இந்த நாட்கள்ல.
உண்மை. கண்டிப்பா.
இல்லாத பிசாசின் கிரியைகளை நாம வெளிப்படுத்தும் பொழுது நாம் சாபத்திற்குரிய பாத்திரங்களாய் மாறிவிடுவோம். அதனால நிச்சயம் எனக்கு டாபிக் நல்ல ஒரு டாபிக், நல்ல ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒருவரையும் சபிக்க கூடாது. பிரதானமா குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையோ அல்லது நம்முடைய துணையாளர், அதாவது என்ன சொல்லுவாங்க, கணவன் மனைவியோ நாம சபிக்க கூடாது. உடன் பிறந்தவர்களை சபிக்க கூடாது. அது மாறாக அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். நல்ல ஒரு வார்த்தையை, ஆலோசனையை இந்த நாளிலே கர்த்தருடைய வேதத்திலிருந்து நாம பார்த்தோம். வேதம் தெளிவா சொல்லுது, சபிக்க கூடாது, கிறிஸ்தவர்கள் ஒருவரையும் சபிக்க கூடாது என்று. ஸ்தோத்திரம். இனி நாம் இந்த நடைமுறைக்கு நம்மை நாமே நடத்தி கொள்வோம். இந்த நடைமுறையிலே நாம வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட ஒரு ஜெபத்தை செய்து நாம் முடிப்போம். ஜெபிங்க சார்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நன்றி. பார்த்து கொண்டிருக்கிற, பார்க்க போகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நல்ல ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறீர். வாசிக்க கேட்ட வசனத்தின்படி தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபிக்க கூடாதப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல ஒரு இருதயத்தை அப்பா எங்களுக்கு தந்தரல வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அநேக குடும்பங்கள்ல ஆண்டவரே காணப்படுகிற இப்படிப்பட்ட எல்லா சாபங்கள் விலகி போகட்டும். காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம். இது ஒருவேளை இந்த தலைமுறையினால வந்த சாபமா இருக்குமோன்னு சொல்லி பயந்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீ சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியா சிலுவையில நீர் எங்களுக்காய் ஜீவனை கொடுத்திருக்கிறீர். அப்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா வித அப்பா சாபத்தின் கட்டுகள் நீங்கட்டும். ஒருவேளை இது முன்பாக சத்தியத்தை அறியாமல் இப்படி செய்திருப்பார்கள் என்று சொன்னால் இந்த வேளையில இந்த சத்தியத்தை கேட்டு அவர்கள் மனம் வருந்தும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் குடும்பங்கள்ல தலைமுறைகள்ல காணப்படுகிற எல்லா சாப கட்டுகள் உடைக்கப்பட வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்க விடுதலை உண்டு என்று எழுதப்பட்டிருக்குது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் சொன்னது போல இந்த சத்திய வேத வசனத்தின்படி எங்களுக்கு கொடுத்த ஆலோசனைக்காய் நன்றி. அதன்படி நடக்கிற ஒவ்வொருவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியாய் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிற கிருபைகளுக்காய் நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Thank you.
God bless you.